Small Wonders viewers எல்லாத்துக்குமே வணக்கம். நான் இன்றைக்கி உங்கள் கூட ஒரு ஸ்டோரி ஷேர் பண்ணலான்னு வந்திருக்கேன். இந்த ஸ்டோரி கேட்டதுக்கப்புறமா கண்டிப்பாக நம்ம யாருமே காசிப் பண்ண மாட்டோம் அப்படின்னு எனக்கு 100% தெரியும். வாங்க டேரெக்டாக ஸ்டோரிக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்திருக்காரு. அவர் வந்து ரொம்ப நிறையா செல்வம் கொண்டவர், ரொம்ப கருணை உள்ளம் கொண்டவர், நிறைய நாடுகளை படையெடுத்து ஜெயித்த ஒரு வீரனும் கூட. ஆனால் அவருக்கு நிறைய கருணை உள்ளம் இருக்கிறதுனால அவர் வந்து ஒரு ஆசைப்பட்டிருக்காரு, நிறைய அந்தணர்களை கூப்பிட்டு சாப்பாடு போட்டு அவங்களுக்கு கிஃப்ட்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு. இதை கேள்விப்பட்ட நிறைய அந்தணர்கள் அந்த நாட்டுக்கும் வந்திருக்காங்க, அவங்களுக்கு சாப்பாடும் தயார் செஞ்சுருக்காங்க. அப்போ வானத்தில் ஒரு கருடன் இறந்த பாம்பை தன்னோட காலில் சுமந்துக்கிட்டு பறந்து போயிருக்கு. அப்போ அந்த பாம்போட வாயில இருந்த விஷம் அந்த சாப்பாட்டில் தெரியாமல் விழுந்துருது. அதனால் அந்த சாப்பிட்ட ஒரு அந்தணர் இறந்தும் போகிறாரு. இதை கேள்விப்பட்ட ராஜா ரொம்பவே மனசுடைஞ்சு போகிறாரு. யார் மேலே தப்பு அப்படிங்கிறது அவருக்கு புலப்படவே இல்லை. இந்த நிகழ்வை மேலேருந்து பார்க்குற சித்திரகுப்தனுக்கும் இந்த பாவக்கணக்கை யார் தலையில் எழுதுறதுன்னு ஒரே சந்தேகமாயிடுச்சு. ஏன்னா ராஜா மேலேயும் தப்பு கிடையாது, அந்த பாம்பு மேலேயும் தப்பு கிடையாது, கருடன் மேலேயும் தப்பு கிடையாது, அந்த சமைச்சவங்க மேலேயும் தப்பு கிடையாது. ஸோ இந்த பாவக்கணக்கை நான் யார் தலையில் எழுதுறது அப்படின்னு ரொம்ப யோசிச்சுட்டு இருந்திருக்காரு. ஆனால் அவருக்கு ஆன்சரே கிடைக்கல. இப்போ மறுபடியும் ஒரு அந்தணர் அந்த நாட்டுக்கு வராரு. வந்து அரசரை சந்திக்கணும் அப்படின்னு அந்த நாட்டில் இருக்கிற ஒரு மூதாட்டிகிட்ட விசாரிக்கிறாரு. அப்போ அந்த மூதாட்டி என்ன சொல்கிறாங்கன்னா, அந்தணரே, நீங்கள் வந்து இந்த நாட்டுக்குள்ளே போகாதீங்க, ராஜா போன வாரம் ஒரு அந்தணரை விஷம் வச்சு கொலை பண்ணிட்டாரு, அதனால் நீங்கள் இந்த விருந்தில் போய் கலந்துக்காதீங்க அப்படின்னு மூதாட்டி சொல்லிட்டாங்க. ஆனால் மூதாட்டி சொன்ன விஷயம் வந்து தவறான விஷயங்கிறது வந்து மூதாட்டிக்கு தெரியாது. ராஜா ரொம்பவே நல்லவர், அவர் மேலே எந்த தவறுமே கிடையாது, அவரோட எண்ணங்கள்லையும் தவறு கிடையாது. ஆனால் இது தெரியாமல் அந்த பாட்டி வந்து அவர் மேலே பழி போட்டிருக்காங்க. ஸோ இதை மேலேருந்து பார்த்த சித்திரகுப்தன் இந்த கர்மாவை அவங்க தலையில் சேர்த்துட்டாரு. ஆமாங்க. ஸோ யாருக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறத தீவிரமாக ஆராய்ச்சி பண்ணாமல், உண்மையாகவே என்ன நடந்ததுங்கிறது தெரியாமல் ஒருத்தவங்க மேலே பழி போடுறதுங்கிறது ரொம்பவே தவறான விஷயம். அதனால தான் அந்த மூதாட்டி தலையில் அந்த கர்மா போய் சேர்ந்துருக்கு. ஸோ இதுக்கான தண்டனையை கண்டிப்பாக அந்த மூதாட்டி தான் அனுபவிக்கணும். ஆனால் கண்டிப்பாக அந்த மூதாட்டிக்கு அது தெரியறதில்ல. இங்கே கதை முடியுது. இதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையிலையும் நம்ம என்ன நடக்குது, உண்மையாகவே என்ன நடக்குதுங்கிறத விசாரிக்காமல் நம்ம தேவையில்லாமல் காசிப் பேசுகிறது இந்த உலகத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அதனால் எல்லாருமே கான்ஷியஸாக இருங்க. யாரை பற்றியும் புறம் பேசாதீங்க, எதை பற்றியும் புறம் பேசாதீங்க. ஏன்னா உண்மையாகவே என்ன நடந்ததுங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த கதையை ஞாபகம் வச்சுக்கிட்டு நீங்கள் காசிப் பேசுகிறது வந்து விலகி இருங்க. Thank you friends.